மனிதனை படைத்து மனிதனுக்குண்டான அனைத்து விஷயங்களையும் இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறார். அது மனிதனுடைய உடல் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மனிதனுடைய உள்ளம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, மனிதனுடைய உடல் சரியாக வேண்டும் என்று சொன்னால் மனிதனுடைய உடலுக்கு சில சத்துக்கள் உணவின் மூலமாக தேவைப்படுகிறது. அதை எப்படி அல்லாஹு தாலா மனிதனுக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறானோ, மனிதனுடைய உள்ளத்தை சரி செய்வதற்கும் அல்லாஹு தாலா சில போதனைகளை தன்னுடைய வேதத்தின் மூலம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். சங்கையானவர்களே, பொதுவாக மனிதனுடைய அந்த கல்வில் உள்ளத்தில் ஏற்படுகிற அந்த அலைகளைத்தான் நாம் எண்ணம் என்று சொல்லுகிறோம். அந்த எண்ணம் எப்படி இருக்க வேண்டும்? பொதுவாக மனிதனுடைய உள்ளத்தில் இரண்டு எண்ணங்களில் ஏதாவது ஒன்றுதான் வர வேண்டும். ஒரு ஒரு மனிதர் இன்னொரு மனிதரை பற்றி நல்லெண்ணம் கொள்ள வேண்டும் அல்லது தப்பெண்ணம் கொள்ள வேண்டும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்றுதான் மனிதனுடைய உள்ளத்துக்குள் வர முடியும். அல்லாஹு தாலா குரானில் சொல்லுகிறான், மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபி. எந்த மனிதனுடைய நெஞ்சத்திலும் நாம் இரண்டு இருதயங்களை, இரண்டு கல்வுகளை நாம் ஆக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி என்றால் மனிதனுடைய உள்ளத்தில் ஏதாவது ஒரு எண்ணம் தான் இருக்க முடியும். அந்த எண்ணம் நல்லெண்ணமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா குரானில் சொல்லி காட்டுகிறான். சங்கையானவர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினல்லன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் மற்றவர்களை பற்றி தப்பெண்ணம் கொள்வதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். பொதுவாக மனிதனுடைய இயல்பு அதுதான். தான் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சுட்டா இன்னொருவரை பார்க்கும் போது அவருடைய தப்புகள்லாம் நம்ம சிந்தனைக்கு வரும். இவன் இப்படிப்பட்டவன் தானே. யாரை பார்த்தாலும் இந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். முதல்ல நம்ம யாரு மேல நல்லெண்ணம் வைக்கணும்? அல்லாஹுவின் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும். முனாஃபிகீன்கள் முஷ்ரிகீன்களுடைய தன்மையை அல்லாஹ் சொல்லுகிறான், வயுஅத்திபல் முனாஃபிகீன வல் முனாஃபிகாத் வல் முஷ்ரிகீன வல் முஷ்ரிகாத் அல்லான்னீன பில்லாஹி லன்னஸௌ. நாளை மறுமை நாளையில் முனாஃபிக்கான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் முஷ்ரிக்கான இணை வைக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படும், வேதனை தரப்படும். என்ன காரணம்? லான்னீன பில்லாஹி லன்னஸௌ, அவர்கள் அல்லாஹுவின் மீது தப்பெண்ணம் கொண்டார்கள்.
எனவே சங்கையானவர்களை, முதலில் படைத்த ரப்பின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். என்ன நல்லெண்ணம்? நிறைய நபர்கள் நம்மில் தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், நல்ல அமல்கள் செய்கிறோம். ஆனா இப்படி ஒரு எண்ணம் இருக்குது, எனக்கெல்லாம் அல்லாஹ் தரமாட்டான், அவரு பாருங்க ஒண்ணுமே செய்யறதில்ல, அவருக்கு எல்லாமே நல்லதா நடக்குது, நான் எல்லாமே செய்யறேன், ஆனா எனக்கு எதுவுமே நடக்கிறது இல்லைங்க. இதுவும் தவறான எண்ணம். அல்லாஹ்வுக்கு தெரியாதா, படைச்ச ரப்புக்கு தெரியாதா யாருக்கு எதை எப்ப கொடுக்கணும்னு சொல்லி? ஆனால் மனிதனுடைய பலகீனமான சிந்தனை, மனிதனுடைய குன்றிய அறிவு, அவன் எந்த இடத்துல போய் அவனுக்கு அந்த பிரச்சனை சரியாகுதோ அந்த இடத்தை நம்புகிறான், பிரச்சனையை சரி செய்த அல்லாஹுவை மறந்து விடுகிறான். எந்த மருந்தினால் அவனுடைய பிரச்சனை சரியாகுதோ அந்த மருந்தை நம்புகிறான், அந்த மருந்தில் நிவாரணத்தை தந்த ரப்பை மனிதன் மறந்து விடுகிறான். எனவே சங்கையானவர்களே, அல்லாஹுவின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். எனக்கும் அல்லாஹ் தருவான், அவன் எப்ப நாடுறானோ அப்பதான் தருவான். நான் கேட்பதை நான் என்ன செஞ்சிடக்கூடாது, சலிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. அவன் மீது உள்ள அந்த நம்பிக்கையில் எனது உள்ளத்தில் குறைவு ஏற்பட்டு விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹுவை எப்படி நம்பிக்கை கொள்ள வேண்டும்? பறவைகள் எப்படி நம்பிக்கை கொள்கிறதோ அதுபோல் அது போன்று நம்பிக்கை கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, அதிகாலை நேரத்தில் பறவைகள் தங்களது கூடுகளில் இருந்து வயிறு காலியான நிலையில், பசியுடைய நிலையில் கூட்டை விட்டு வெளியேறுகிறது. அப்படி வெளியேறி போற எந்த பறவையும் ஒரு ஆபீஸுக்கோ கடைக்கோ உத்தியோகத்துக்கோ போறதில்லை. அல்லாஹுவின் மீது நம்பிக்கை வைத்த நிலையில் அவைகள் செல்லுகிறது. பல மைல் தூரம் பறக்குது. மாலை நேரத்தில் கூடும்பு திரும்புகிற போது வயிறு நிரம்பிய நிலையில் அவைகள் கூடுகளுக்கு திரும்புகிறது. எனவே நீங்கள் அந்த வாயில்லா பிராணிகள், அந்த பறவைகள் அல்லாஹுவின் மீது எப்படி நம்பிக்கை கொள்கிறதோ அதுபோன்று நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள். அதனால ஒருத்தர் கொரோனா சமயத்துல கேட்டாரு, இது என்னங்க எல்லாமே அடைச்சு வச்சுட்டாங்க, நம்ம நிலையெல்லாம் என்னங்க ஆக போகுது? இப்ப நம்ம சொன்னா கவலைப்படாதீங்க, என்னைக்கு அல்லாஹ் நம்மளை பட்னி போட மாட்டான். என்னைக்காவது அப்படி ஒரு சூழ்நிலை வந்திருக்குதா? இல்ல. ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் நமக்கு உண்டானதை தந்தே தீருவான். கடைகள் இல்லை, எல்லாமே அடைச்சிட்டாங்க, வாகன வசதிகள் இல்லை. ஆனாலும் அந்த கொரோனா சமயத்திலும் நாம் மூன்று நேரம் யாரும் இப்படி சொல்ல முடியாது, நாங்க பட்னி இருந்தாங்க. அன்னைக்கு தான் அப்பதான் நல்லா சாப்பிட்டது, அப்பதான் வேலை பளு இல்லை, மன உளைச்சல் இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைங்கிற அந்த விஷயங்கள் இல்லை. நிம்மதியான உறக்கம், நிம்மதியான உணவு, நிம்மதியான ஓய்வு, குடும்பங்களோடு நேரத்தை செலவு செய்ததெல்லாம் அப்பதான்.
எனவே சங்கையானவர்களே, அல்லாஹுவின் மீது முதலில் நல்லெண்ணம் வைக்க வேண்டும். அல்லாஹ் என்னுடைய ரப்பு, என்னை படைச்சவன். ஹதீஸில் வருகிறது, அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைப்பதற்கு ஐம்பதனாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே இந்த உலகத்துல யாரை படைப்பேன், அவங்களுடைய பேர் என்ன, அவருடைய மனைவி மக்கள் யார், அவர் எதை உண்பார், அவர் எங்கு வாழ்வார், அவர் எங்கு மரணிப்பார் என்ற அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தாலா எழுதி முடித்து வைத்து விட்டார். எல்லாமே ரிட்டன், எல்லாமே எழுதியாச்சு. நம்ம இந்த உலகத்தில் வருவதற்கு முன்பே நம்முடைய ஒரு ஐம்பது ஆண்டு வாழ்க்கை அல்லது அறுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு, எவ்வளவோ அல்லாஹ் அறிந்தவன். அந்த நூறு ஆண்டு கால வாழ்க்கையில் நாம் எதை எதையெல்லாம் அடைவோம், நாம் எதை எதையெல்லாம் இழப்போம் என்ற அனைத்தையும் அல்லாஹ் எழுதி வைத்து விட்டான். எனவே சங்கையானவர்களே, முதல்ல அல்லாஹ் மேல நல்லெண்ணம் வைக்க பழகி கொள்ள வேண்டும். நிறைய பேர் சொல்றாங்க, பள்ளிக்கு வாங்க, நான் எதுக்குங்க வரணும், எனக்கு அல்லாஹ் என்னங்க தந்திருக்கிறான். அல்லாஹு அக்பர். எவ்வளோ ஒரு மோசமான வார்த்தை இது, எவ்வளோ ஒரு மோசமான வார்த்தை இது. ஒன்றுமே இல்லாத ஒரு ஏழை ஒரு ஆலிமிடத்துல போனாராமா. போய் சொன்னார், ஹஸ்ரத் எனக்கெல்லாம் அல்லாஹ் என்ன தந்திருக்கிறான்னு சொல்லி ரொம்ப புலம்புறாரு. அவர் சொன்னார், அம்மாஜி ஒரு பேப்பர் எடுங்க. பேப்பர் எடுத்தார், பேனாவை கையில கொடுத்தாரு. நான் சொல்றதெல்லாம் எழுதிக்கிங்க அப்படின்னாரு. சொல்லிட்டு சொன்னார், உங்களுக்கு ரெண்டு கண்ணு நல்லா தெரியுதா? ஆமாங்க தெரியுது. இன்னைக்கு கண் பார்வை சரியாகணும்னா எனக்கு குறைஞ்சது ஒரு லட்சம் ரூபாயாவது வேணும் ஆபரேஷன் பண்ணி அதை சரி பண்றதுக்கு. ரெண்டு கண்ணுக்கு ரெண்டு லட்சம் எழுதிக்கிங்கன்னாரு. அவர் எழுதிட்டார். ஹார்ட் உங்களுக்கு நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதுங்க ஜி. ஹார்ட்டை இன்னைக்கு பிரச்சனையாகி சரி பண்ணணும்னா பத்து லட்சம் ரூபாய் ஆகும், எழுதிக்கிங்கன்னாரு. பத்து லட்சம் ரூபாய் எழுதிட்டார். அடுத்து உனக்கு யூரியன் நல்லா போகுதா? யூரியன் பிரச்சனையாச்சுன்னா என்னங்க சரி பண்ணா குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயாவது ஆகும், எழுதிக்கிங்க ரெண்டு லட்சம். இது வெறும் மூணு தான். அது இல்லாம கை கால்கள் எத்தனை விஷயங்கள் நுகரக்கூடிய தன்மை இன்னைக்கு நிறைய நபர்களுக்கு இப்படி இருக்கிறது. பார்க்காத ஆஸ்பத்திரி இல்லை, பண்ணாத செலவில்லை, பண்ணாத டெஸ்ட் இல்லை, இன்னும் நோய் என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. அவங்களுக்கு ஏதோ உடம்புல ஏதோ பிரச்சனை ஆகுது, ஆனால் அது என்ன பிரச்சனை, எந்த குறைபாடினால் இப்படி ஏற்படுகிறது என்று நோயை கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை. அவர் எல்லாத்தையும் போட்டு கணக்கு பண்ண சொன்னார். கணக்கு பண்ணா எனக்கு கண்ணுக்கு ஒரு ரெண்டு லட்சம், ஹார்ட்டுக்கு ஒரு பத்து லட்சம், பன்னெண்டு, கிட்னிக்கு ஒரு ரெண்டு லட்சம், பதினாலு லட்சம். பாருங்க, பதினாலு லட்சம் ரூபாய் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான், ஒண்ணுமே தரலீங்கிறீங்களே. இது அவரை புரிய வைப்பதற்காக அவர் சொன்னது. ஆனா உண்மையில கணக்கு போட்டா இதெல்லாம் இல்லை, பல கோடிகள்.
இன்னைக்கு வந்து அறுவை சிகிச்சையில முன்னேறி மருத்துவம் எவ்வளவு ஆயிடுச்சுன்னா, ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் என்ன ஆயிடுச்சுன்னா இறந்துருச்சு, அந்த ஹார்ட்டையே அப்படியே மாத்தி வைக்க முடியும். ஆனா அந்த ஹார்ட் எவ்வளவாக, அதுக்கு எத்தனை கோடி சொல்றாங்களோ அத்தனை கோடி. ஐம்பது ஆண்டு காலம், அறுபது ஆண்டு காலம் எந்த காசும் கொடுக்காம அந்த நிம்மதியாக அந்த இதயம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை கரண்ட் பில்லு மாதிரி எல்லாம் மாசம் மாசம் சார்ஜ் போட்டான்னா எவ்வளவு சார்ஜ் செலுத்துறது? எனவே சங்கையானவர்களை, முதலில் படைத்த ரப்பின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். எப்படி நல்லெண்ணம் எப்படி வரும்? நம்மிடம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி கொள்கிற அந்த சிந்தனை நமக்குள் வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், போதுங்க எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறாங்க. முதல்ல அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல பழகணுமாமா. கேளுங்களேன் யாரையாவது, ஜி எப்படி இருக்கிறீங்க? ஏதோ இருக்கிறேங்க. நிறைய நபர்களுடைய வாழ் இன்னும் ஒரு சிலர் பரவாயில்லைங்க, ஏதோ போகுதுங்க. இப்படி வருவது அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கிறேங்க. இந்த வார்த்தை அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் சிறக்க செய்வான். அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வார்த்தை. ஆனா அது வாயில வரவே வராது. என்னன்னா நம்மிடத்தில் எது இருக்கிறதோ அதை கொண்டு நம்மிடம் அந்த போதும் என்ற அந்த தன்மை இல்லாத ஒரு நிலை. எனக்கு என்ன இருக்குது, மற்றவங்களை நம்ம பார்க்கிறோம். எனவே சங்கையானவர்களே, இருப்பதை கொண்டு எப்பொழுது மன நிறைவு ஏற்படுமோ அப்பொழுது நம்மை படைத்த ரப்பின் மீது நாம் நல்லெண்ணம் கொள்பவர்களாக ஆகிவிடுவோம். இது முதல் விஷயம். ரெண்டாவது, நம்மை சுற்றி இருப்பவர்களின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். நம்ம நண்பர்களாகட்டும், உறவினர்களாகட்டும், நம்ம பார்க்கிறவங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நாம் யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ அவர்களின் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சஹாபாக்களிடத்தில், உங்களில் யாரை பற்றியும் உள்ள குறைகளை என்னிடம் சொல்லாதீர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. என்ன காரணம்? நான் உங்கள் அனைவரிடத்திலும் வரும்போது உங்களை பற்றி நல்லெண்ணம் கொண்ட நிலையில் வருவதை நான் ஆசைப்படுகிறேன். நமக்கு என்ன, யாரை பார்த்தாலும் அப்படியே ஜெராக்ஸ் மாதிரி, இவரா இப்படி பண்ணவரே, இவரா இப்படி பண்ணவரே. மனிதன் தன்னுடைய தவறுகளை எண்ணி பார்க்க வேண்டும், மற்றவர்களுடைய நல்ல தன்மைகளை சிந்திக்க வேண்டும். நம்ம மற்றவங்களை பார்க்கிறோம்னா அவர்களுடைய குறைகள் நம்முடைய சிந்தனைக்கு வரக்கூடாது. அவர் இடத்துல இருக்க நல்ல தன்மை பாருங்க, இவ்வளவு அவரிடத்துல மைனஸ் இருந்தால் இந்த பிளஸ் இருக்குதுங்க. இந்த தன்மை வந்து விட்டால் யாரை பற்றியும் நாம் தவறான எண்ணம் கொள்ள மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, மனிதனுடைய நிலைமை இப்படி இருக்கிறது சொல்லிட்டு சொன்னாங்க, மற்றவர்களுடைய கண்களில் உள்ள சிறு துரும்பும் அவனுக்கு தென்பட்டு விடுகிறது, ஆனால் தன் கண்ணில் உள்ள பெரிய மரமும் அவனுக்கு தெரிவதில்லை. என்ன இந்த ஹதீஸுக்கு அர்த்தம்? மனிதன் மற்றவர்களுடைய சிறு சிறு தவறுகளையும் கண்டுபிடித்து விடுகிறான், தன்னிடத்தில் இருக்கிற மிகப்பெரிய குற்றத்தையும் அவன் யோசனை செய்வதே கிடையாது.
எனவே சங்கையானவர்களே, எல்லோரை பற்றியும் நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம் மிகப்பெரிய ஒரு ஆளுமை. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சியில அவங்க ஒரு வளமை வச்சிருந்தாங்க. தினமும் இரவு நேரம் மாறு வேடத்துல வருவாங்களாமா. வந்து தன்னுடைய பிரச்சைகள், தன்னுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய நிலைமைகளை மாறு வேடத்துல வந்து தெரிஞ்சுக்குவாங்களாமா. அப்படி ஒரு நாள் அவர்களும் அவர்களுடைய அடிமையும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்தா ஒரு வீட்டுக்குள்ள இருந்து பாட்டு பாடுற சவுண்டு வருது. இன்றைக்கு மாதிரி அன்றைக்கு மின்சாரமோ அல்லது கருவிகளோ இல்லாத காலம். பாட்டு பாடணும்னா அழகிய குரல் உள்ள பெண்களை தான் பாட வைப்பாங்களாமா. அந்த மாதிரி ஒரு அடிமை பெண் வீட்டுக்குள்ள பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்க. பாட்டு பாடுகிற சத்தம். ஹசரத் உமர் ரலியல்லாஹு உடனே என்ன செஞ்சாங்க, அவங்க தான் ஜனாதிபதியாச்சு, பொறுப்புதாரி எல்லாத்துக்கும். அந்த வீட்டுக்கு செவுரு இருந்துச்சு, அதுல எட்டி குதிச்சு உள்ள போறாங்க. போனா அங்க ஒரு வயசான ஒரு வயோதிகர் இருக்கிறார், உட்கார்ந்து இருக்கிறாரு. அவருக்கு பக்கத்தில் மது பாட்டில் இருக்கிறது, மது அருந்திட்டு இருக்கிறாரு. அவருக்கு முன்னால் அவருடைய அடிமை பெண் பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை பார்த்தோன்னே உமர் ரலியல்லாஹுக்கு பயங்கரமான கோபம். உனக்கு வயசாயிருச்சு, மவுத் இப்போவோ அப்பவோன்னு சொல்லி இருக்குது, இந்த நேரத்துல உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கோபத்துல திட்டுறாங்க. உடனே அந்த வயோதிகர் மது அருந்தி இருக்கிறாரு. ஆனால் அவர் சொன்னாரு, ஜனாதிபதி அவர்களே கொஞ்சம் கோவப்படாதீங்க, நில்லுங்க. நான் ஒரே ஒரு தப்பு தான் செஞ்சேன், ஆனா நீங்க மூணு தப்பு செஞ்சிருக்கிறீங்க. அவர் சொன்னாரு, ஜனாதிபதி அவர்களே நான் ஒரு தப்பு தான் செஞ்சேன், ஆனா நீங்க மூணு தவறு செஞ்சிருக்கிறீங்க. உமர் ரலியல்லாஹு இந்த வார்த்தையை கேட்டோன்னு அப்படியே அமைதியாயிடுறாங்க. அப்படி நான் என்ன மூணு தப்பு செஞ்சேன் சொன்னாங்களாமா. முதல் விஷயம், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க யாருடைய வீட்டுக்குள்ள வர்றதா இருந்தாலும் முன்வாசல் வழியா வாங்கன்னு சொல்றான். நீங்க பின்னால வீட்டு செவரு ஏறி குதிச்சு வந்திருக்கிறீங்க, நீங்க பண்ணதான் முதல் தப்பு. தலையை குனிந்து விடுகிறார்கள். சரி, ரெண்டாவது என்ன தப்பு பண்ண? அல்லாஹ் தாலா குர்ஆனில் சொல்லுகிறான், நீங்க யார் வீட்டுக்குள்ள நுழையிறதா இருந்தாலும் அனுமதி வாங்கி சலாம் சொல்லிவிட்டு வீட்டுக்குள் நுழையுங்கள் என்று சொல்லுகிறான். நீங்க அனுமதியும் வாங்கல, சலாமும் சொல்ல, நீங்க வாட்டில் உள்ள வந்துட்டீங்க. அடுத்து மூணாவது தப்பு என்னன்னு சொன்னா, யாருடைய குறைகளையும் துருவி துருவி ஆராயாதீர்கள் என்று வருகிறது. நான் இதே ரோட்ல நின்று பண்ணியிருந்தா நீங்க வந்து என்னை கண்டிக்கலாம், ஏன் இப்படி பண்றேன்னு. நான் வீட்டுக்குள்ள பண்றேன், நீங்க எப்படி என் குறை குறையை எப்படி நீங்க துருவி துருவி ஆராயலாம்? இந்த மூன்று விஷயங்களையும் கேட்ட ஹசரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே தன்னுடைய அரசவைக்கு திரும்பி விடுகிறார்கள். அவங்க அரசவைக்கு போயிடுறாங்க. கொஞ்ச நாள் கழியுது. ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி, அவங்களுடைய சபை அந்த ஹசரத் உமர் ரலியல்லாஹு அதில் இருந்திருக்கிறா இருக்கிறாங்க. அந்த வயதான வயோதிகரும் அங்க வந்திருக்கிறார். அந்த சபையில கடைசியில ஒளிஞ்சு ஒளிஞ்சு உட்கார்ந்து இருக்கிறார். ஜனாதிபதி நம்மளை பாத்திரக்கூடாது. ஆனா உமர் ரலியல்லாஹு அவரை பாத்துறாங்க. பார்த்த உடனே சிப்பாய்கள் அனுப்புனாங்க, அவரை கூட்டிட்டு வாங்க. அவர் வந்தார், பக்கத்துல பயந்து பயந்து வந்தார். இன்னைக்கு உமர் ரலியல்லாஹு இத்தனை பேருக்கு முன்னால நம்முடைய குற்றங்களை தவறுகளை எல்லாம் சொல்லி எப்படி இன்னைக்கு நம்மளை கேவலப்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி அவரு நினைக்கிறார். பயந்து பயந்து வர்றாரு. வந்து பக்கத்துல உட்கார்றாரு. ஹசரத் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, கொஞ்சம் உங்க காதை பக்கத்துல கொண்டு வாங்க. அவர் பக்கத்துல வந்து கேட்கிறார். உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், அன்றைய இரவே நீங்கள் செய்த எல்லா விஷயத்தையும் நான் மறந்து விட்டேன், நான் செஞ்ச தப்புக்கும் அல்லாட்ட மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சொன்னார், ஜனாதிபதி உங்க காதை கொஞ்சம் என் பக்கத்துல கொண்டு வாங்க. சொன்னார், அன்றைய இரவே நானும் அது போன்று தவறுகள் செய்வதை விட்டு விட்டேன், அல்லாஹ்விடம் தௌபா செய்து விட்டேன். சங்கையானவர்களே, நல்லெண்ணம் வைப்பதால் என்ன ஏற்படும்? தவறுகள் இல்லாமல் ஆகிவிடும். அவர் ஜனாதிபதி தான். மறுநாள் வந்தோடனே அந்த வீட்டில் இப்படி ஒரு வயசானவர் இருப்பார், கொண்டு வாங்க அவரை, சவுக்கில் அடிக்க முடியும், சிறையில் போட முடியும், நினைச்சிருந்தா என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். ஆனால் ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் தவறுதான் செய்தார். ஆனால் அந்த தவறை மறந்தார்கள், அவரின் மீது நல்லெண்ணம் வைத்தார்கள். அந்த நல்லெண்ணம் ஒரு குற்றவாளியை நல்லவனாக மாற்றியது. எனவே சங்கையானவர்கள், நம்ம பார்த்தா என்னங்க, நம்ம குடும்பத்துல நம்ம சொந்தக்காரங்க, நம்மோடு நெருங்கியவர்கள், நமக்கு பக்கத்துல இருக்கிறவங்க முன்னால ஒரு பேச்சு பின்னால ஒரு பேச்சு, முன்னால எல்லாம் சலாம் சொல்லிக்கிற எல்லாம் கொஞ்சம் போயிட்டாருன்னா இவனா இவன் அப்படித்தாங்க. இது மிகவும் மோசமான எண்ணம். இப்படி பேசுகிற வார்த்தைகள் மிகவும் மோசமான வார்த்தைகள். யாரையாவது திட்டினமா முன்னால முகத்துக்கு நேரா திட்டி இருந்தோம், போக விட்டு பின்னால பேசுறது இருக்கே, இது மிகவும் மோசமான விஷயம். அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுகிறான், நீங்கள் யாரை பற்றியும் தவறெண்ணம் கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அது அவர் அடுத்தவர்களுடைய தவறுகளை குறைகளை ஆராயாதீர்கள். மற்றவர்களை பற்றி நீங்கள் தவறான எண்ணம் கொள்வதற்கு உதாரணம் என்ன தெரியுமா? அயுஹிப்பு அஹதுக்கும் ஐ யக்குல லஹ்ம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமு. உங்களுடைய இறந்து விட்ட சகோதரரின் மாமிசத்தை நீங்கள் சாப்பிடுவதை போன்றதாகும். யாராவது அப்படி ஒரு விஷயத்தை செய்வோமா? யாருமே அதை செய்ய மாட்டோம். அப்ப நம்ம பேசுகிற அந்த தவறான வார்த்தைகள் அவரிடத்தில் இருப்பதாக இருந்தாலும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சஹாபாக்களுக்கு மத்தியில் சொன்னார்கள், உங்கள யாரும் என்ன செய்யாதீங்க, உங்களுடைய சகோதரரை பற்றி அவர் இல்லாத போது அவரை பற்றி பேசாதீர்கள். அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்களாமா, யார சொல்லலாம், அவர் செய்யற விஷயம் தான், அவரிடத்தில் உள்ள விஷயம் தான், அதை கூட பேசக்கூடாதா?
இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, அவர் செய்யறது தானங்க நாங்க சொல்றோம், என்னங்க தப்பு? சஹாபாக்களும் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒருவர் இல்லாத போது அவர் செய்கிற விஷயம் அதை பத்தியும் பேசக்கூடாதா? நபியும் அழகா பதில் சொன்னாங்க, அவரிடத்தில் உள்ளதை பற்றி நீங்கள் பேசினால் புறம் பேசியதாக அர்த்தம். அவரிடத்துல இல்லாததை நீங்க பேசுனீங்க, அவரை பற்றி நீங்கள் இட்டுக்கட்டி இருக்கிறீர்கள், புறத்தை விட அது மாபெரும் குற்றம்னு சொன்னாங்களாம். எனவே எனவே சங்கையானவர்களே, அனைவரை பற்றியும் நல்லெண்ணம் கொள்ள வேண்டும். இது மிகவும் உன்னதமான ஒரு தன்மை. கடைசிய ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். இந்த நல்லெண்ணம் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தை ஒரு மனிதனுக்கு பெற்றுத்தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் மஸ்ஜிதுன் நபவியில சொல்றாங்க, இந்த வாசல் வழியாக ஒருத்தர் வருவாரு, அவர் சொர்க்கவாசி. அதே மாதிரி ஒரு அன்சாரி சகாபி வர்றாரு. மறுநாளும் சொல்கிறார்கள், முத நாள் யார் வந்தாரோ அவரே வர்றாரு. மூன்றாவது நாளும் சொல்கிறார்கள், இந்த வாசல் வழியா வர்றவர் சொர்க்கவாசி. மூணாவது நாளும் முதல் இரண்டு நாட்கள் யார் வந்தாரோ அதே அன்சாரி சகாபி வர்றார். இப்ப இதை கேட்ட ஒரு சஹாபிக்கு ஒரு ஆச்சரியம், அப்படி அவர் என்ன செய்யறாரு, அவருடைய அமல் என்ன, அதை தெரிஞ்சுக்கணுமே. போனாரு, போய் சொன்னாரு, எனக்கு எங்க அத்தாவுக்கு பிரச்சனை, ஒரு மூணு நாள் உங்களோட உங்க வீட்டுல தங்கிக்கிறேன். எனக்கு இரவுல அவர் கூட தூங்குறாரு, தூங்கி போர்வை பொத்திட்டு முழிச்சே இருக்கிறாரு. இவர் என்ன செய்யறாருன்னு பார்க்கணும். அவரு ஒன்றும் சொல்லல, துவாவோ சொன்னாரு, படுத்தாரு, தூங்கிடுறாரு. காலையில ஃபஜ்ர் வத்தானோன்னு எந்திரிக்கிறாரு, ஃபஜ்ர் தொழுகைக்கு வர்றாரு. மூணு நாளும் இதுதான். இவர் நினைச்சாரு நைட்டெல்லாம் நின்று தொழுகுவாரு போல, அதனாலதான் நபி இவரை சொர்க்கவாசின்னு சொல்லி இருக்கிறாங்க, அல்லது விடாம நோன்பு வைப்பாரு போல. அவரிடத்துல அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, சாதாரண எல்லாரும் செய்யற மாதிரி இரவுல தூங்குறாரு, ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறாரு, தொழுது வர்றாரு, அவ்வளவுதான். இப்போ மூணு நாள் முடியுது, அவரு அந்த வீட்டை விட்டு வெளியே வரணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்ப அந்த வந்தவர் கேட்டாரு, எங்க அத்தாவுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் வந்த நோக்கம் இதுதான். மூணு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுன் நபவியில் இப்படி சொல்றாங்க, இந்த வாசல் வழியா ஒருத்தர் வருவாரு, ஒரு சொர்க்கவாசின்னு. மூணு நாள் நீங்க தான் வந்தீங்க, அப்படி நீங்க என்ன அமல் செய்யறீங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் வந்தேன். அவர் சொன்னாரு, நீங்க பார்த்ததுதான், அது இல்லாம வேற எந்த அமலும் என்கிட்ட இல்லை. இருந்தாலும் சொன்னாராமா, இரண்டு தன்மைகள் என்னிடத்தில் இருக்கிறது. முதல்ல சொன்னாராமா, நான் யாரை பற்றியும் தவறான எண்ணம் கொள்வது கிடையாது. இரண்டாவதா சொன்னாரு, அல்லாஹு தாலா யாருக்காவது ஏதாவது ஒரு அருட்கொடையை தந்தால் அதை பார்த்து நான் பொறாமை கொள்வது கிடையாது. அந்த வந்த சஹாபி சொன்னாரு, நபி அவங்க மூணு நாள் உங்களை சொர்க்கவாசின்னு சொன்னதுக்கு காரணம் இதுதான். இன்னைக்கு எவ்வளவு மனுஷனுக்குள்ள பொறாமையும் கெட்டெண்ணம், ஒருத்தர் முன்னேறிட்டா போதும், நம்ம என்னென்ன சொல்றோம், அவன் இப்படித்தான் இப்படித்தான்.
மனசுல வந்ததை அது என்னன்னா பொறாமையுடைய வெளி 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 விஷயம். மனுஷனுக்குள்ள எவ்வளவு பொறாமை இருக்கிறதோ அவ்வளவு வெளி கெட்ட வார்த்தைகள் வெளியே வரும். எனவே சங்கையானவர்களே, தவறான எண்ணம் கொள்வதும் கூடாது, பொறாமையும் கூடாது. இந்த இரண்டு எண்ணங்களுமே ஒரு மனிதனை சொர்க்கத்திற்கு செல்வதை விட்டும் தடுத்துவிடும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமா ஒரே வரியில சொன்னாங்க, இன்னமல் அமாலு பின்னியாத், உங்களது ஒவ்வொரு செயல்களுக்கும் உண்டான கூலி உங்களது எண்ணத்தை பொறுத்துத்தான் இருக்கிறது. நம்ம எண்ணம் சரியாக இருந்துச்சுன்னு சொன்னா நம்முடைய செயல்கள் சரியாக இருக்கும். எனவே வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரை பற்றியும்